தீராத தீர்த்து வைப்பாங்க கோவிந்தாடா எல்லாம் தீர்த்து வைக்கிற அந்த கோவிந்த ஏன்டா ஓ யாரைய தீர்த்து செவ்வா அரிய வந்துடுச்சுடா எப்பா அரிய வந்துடுச்சு எல்லாருக்கு அரிய வந்து சோறு வாங்குறதுக்காக டூப்பு இது வேற ஒண்ணு சரி இதுதான் வர்றேன் மண்ண வண்ண நாளும் மாடோட்டும் சின்னவன் நானும் மண்ணில் பிறந்தாலே மறுபடி மண்ணுக்கு இறைதான் இந்த புத்தி அப்பவே இருக்கணும் எப்பா யாரா மன்னவன் நானாலும் சாமி மன்னவன் நானும் ஐயா பஜி தாழ முடியல ஐயா சாமி மன்னவன் நானாலும் ஐயா பஜி சோறு போடுங்க எப்பா

எங்கூட வர்றியா சோர் பட சொல்றேன் வீடு எவ்வளவு தூரம் இருக்கும் இங்க இருந்து ஒரு ரெண்டு மைல் இருக்கும் டூ மைல் சோறுன்னா பத்து மைல் பறப்பேன் இப்போ எப்பா டேய் அழைச்சிட்டு வா தோழர பார்த்து போங்கடா எப்பா டேய் முள்ள முல்ல தம்பி வீடு முள்ளமா கூட எப்பா டேய்

இவன் குபேரம் மச்சான் பொட்டி தூக்கினு வந்து எட்டன வாங்குறான் பிச்சைக்காரன் பயிறான ஒண்ணும் தூக்காமையே சோறு வாங்குறோம் உன்னை விட பெரியவன் போடா டேய் நீ இப்படி பேசுறதுனால தான்டா கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான் ஆ ஆ உங்களை டாப்ல வச்சிருக்காரு எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு போடா பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி வேறதானுங்க ஆஹ் கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான் ஒரு இடத்துல உதைச்சி தள்ளுவான் எங்க வயலுக்கு அதெல்லாம் பாது திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரான கண்ணத்துல போட்டுக்குவோம் அக்கினி பகவான் அதனால கண்ணத்துல போட்டுக்குறான் அக்கினி பகவானா கண்ணத்துல போட்டுக்கிறியா வீடு எரிஞ்சா மட்டும் ஐயோ அப்ப என்ன வாயில என் வயத்துல ஏண்டா அடிச்சுக்கிற அதுவும் அக்கினி பகவான் தான் அடி பல்ட்டு அவன்லடா பக்தன் எங்கடா டூ போடுறட சாமி மகா திமுரு பிடிச்சவன் எங்க தெரு பகவானா உன கவனிச்சுக்கிறான் ஆமா பாத்தியாப்பா ஆமா உனக்கு திமுருங்கிறான்

ஏ வீட்டுல பத்தியமா இல்ல நாங்க ஜீவ கருணே கட்சில சேர்ந்து இருக்கோம் திங்கிறதுக்கு கூட கட்சி வெச்சிட்டீங்கடா யப்பா யப்பா ஜீவ கட்சின்னா கட்சினா என்ன தம்பி அர்த்தம் அதாவது உயிர்களை கொலை செய்ய கூடாது நீங்க உயிரை கொல்றதே இல்லையா இல்லையே வாட்சர்ல மூட்டை போட்டு கடிச்சா என்னப்பா பாய்கேறீங்க டேய் ஏப்பா உனக்கு உண்மையிலேயே சிமிருதாடா ஓகேங்க இதெல்லாம் சொன்னால் சோறு போடுறீங்களா இல்லையா இது வேற தகுந்த எப்பா ஏதாவது ரெண்டு விஷத்தை போட்டு விடுறாப்பா நான் போறேன் எப்பா எனக்கும் சும்மா இருக்காது எப்பவும் ஏன் இந்த பம்பு நமக்கு ஐ லவ்யோ ஐ லவ்யூ ஏண்டா மாத்தி எடுக்கிறேன் ரேடியோ மாட்டி பாடுறேன் எப்படியா ஏய் நீ உண்மையிலேயே பெரிய தெரியாதுப்பா நீ வர்த்த எவ்வொழுது வந்துடுவே இப்பொழுதுதான் விஷயம் தெரியுமா என்ன காண்பா இறந்து விட்டாள் இறந்து விட்டா ஐயா ஐயா யார் இறந்த ஒரு சினிமா சார் காந்தான் ஒரு செட்டு போயிட்டான் இறந்து போயிட்டதாரா தங்காளி குழந்தை தாரா இதை நான் சந்தோஷத்துடன் நிம்மதியுடன் இது யாரான என்ன ஆனா தெரியுமா யார் மோகன் புரிய ஐயா ஐயா பேர் எதுவா இருந்த உனக்கு என்ன படம் தயவு செய்ய சொல்லுங்க உங்க பெயர் என்ன அம்மா பெயர் என்ன சந்திரா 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 என் மனைவி சந்திரா யாரப்ப நீர் மீன் நான் தானடா மோகன் எப்படி இருந்த உடம்பு எப்படி ம நோய் பிடித்து கண்ணை இழந்து நிற்கும் இந்த கதவனை கண்டதும் காதலிக்கிறாயா இனியாவது நான் ஒன்றுபட்டு வாழ்வோம் வாழ்க்கை சுகமே என்னதென்று அறியாதனே இவ்வளவு நாட்களுக்கு பிறகு என்னை கண்டதும் எப்படி அதை அடைய விரும்புகிறார் இருக்குமா என்பதை எண்ணிப்பார் வேண்டாம் வேண்டாம் பணத்தை எங்கள் கொடுத்த பரிசடி எனக்கு இந்த நாட்டிலே நீ போட்டு பிச்சை எடுத்து சாப்பிட முடியாத இந்த கைகள் நிற்க முடியாத இந்த கால்கள் இவற்றின் ஆதாரத்திலே நிற்கும் இந்த எலும்பு கூடு அவற்றிலே ஒட்டிக்கொண்டு இருக்கும் உயிர் இவை உன் இளமைக்கு தகுந்த இன்பம் அளிக்க முடியுமா என்னால் யோசித்து வேண்டாம் நான் சொல்வதை போல் செய் மனம் ஆற சொல்லுகிறேன் மனம் ஆற சொல்லுகிறேன் நீ பாலுவையே மணந்து கொள் வேண்டாம் வேண்டாம் மோகன் மக்கள் ஏசுவார்கள் மோகன் மக்களை பற்றி கவலைப்படாதே பாலோ இந்த ஆட்டு மக்களை பற்றி என்றமே கவலைப்படாதே பலு ஆரம்பத்திலே போற்றுவார்கள் பிறகு போற்றுவார்களா இந்த மக்களுக்கு என்னுடைய அனுபவம் கொண்டு வா உன் கைத்தான் உன் கையை கொண்டு வா சந்தோஷத்துடன் சாவே நிம்மதியுடன் சாவே என் வேலை முடிந்து வைத்தது வேலை முடிந்துவிட்டது ஐயா பெரியவர்களே மதத்தை காக்க புறப்பட்ட மதிவான சமுதாயத்தை காக்கும் சர்வல்லவர்களே என் தாய்மார்களே நீங்கள் சொல்லுங்கள் இந்த நிலமையிலே இவர்களுக்கு நான் மறுமணம் செய்து வைத்தது தவறா தவறா தமிழ் மறையிலே பிறந்த ஒருவனை குற்றம் கூற மாட்டான் குற்றம் கூற மாட்டான் இம்மாதிரி மறுமணங்கள் செய்யப்படாவிட்டால் என்னை போன்ற கண்மூடிகளின் செய்கையினால் எத்தனை உத்தம மனைவிகள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முடியாது தவறிவிட்டு அவமானம் வந்துவிடுமோ என்று அலறி துடித்துக் கொண்டு ஆற்றிலும் குளத்திலும் ஒரு கயத்திலும் தங்கள் ஆவியை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள் இனி அவள் அந்த கொடுமை நீங்காட்டாம் அழுது அழுது தங்கள் ஆவியை போக்கும் அவளை பெண்கள் வாழ்க்கையினை தலைக்கட்ட எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் ரத்த கண்ணீரில் மேலாவது நிற்கட்டும் உபகாரம் செய்யும் உபகாரம் எனக்கு அல்ல இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் மோகன் பாலு இப்பொழுது நான் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே மாதிரி ஒரு சிலை செய்து இந்த நகரின் நடுவீதலை வெயிடா பாலு அதை அனுதினமும் பலரும் வந்து பார்க்கட்டும் உன்னை போன்ற உத்தவர்கள் பார்த்து காறி அதன் முகத்திலே துப்பட்டும் சந்திராவை போன்ற கற்பரசிகள் வாழ்க்கை வளம் பெற அது ஒரு வழிகாட்சியாகவும் இருக்கட்டும் காந்தாவை போன்ற சண்டாளிகள் மனம் உடைந்து சாகட்டும் வருங்கால வாலிப மைனர்களுக்கு அது ஒரு ஞாபக சின்னமாகவும் இருக்கட்டும் வெய்யடா பாலு அவ்வளவுதான் என் வேலை முடிந்து விட்டது நான் போகிறேன் எங்களை போகிறேன் என்று கேட்கிறா என்னை போகிறேன் தெரியுமா என்றும் திரும்பி வர முடியும் போன்ற காமல கலைஞர்களின் வரவை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன் தலைமை தாங்க ஐயா நாகரிக உலக வாலிபர்களே உங்களுக்கு தான் சொல்லுகிறேன் உங்கள் மனைவிகளை வீட்டிலே தவிக்க விட்டு வைத்தது பேசை விட என்று இருக்கும் ஆசை விரும்புகளை உங்கள் வாவைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன் அங்கே தலைமை தாங்க வந்து சேருங்க வா என் கதையை இந்த நாட்டிலே தினந்தோறும் சொல் திறந்தட்டும் மக்கள் என் கதை பட்டி தொட்டிகளிலே சொல் பல நகரங்களிலே சொல் உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என்